தோழர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம அதிகமாக கையில் விளையாடக்கூடிய ஃபோனை பற்றிய ஒரு முக்கியமான ஒரு தகவல். பெரும்பாலானவர்கள் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறது இந்த ஆண்ட்ராய்டுங்கிற ஃபோனை. யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும் போதே திடீர்னு ஒரு நாள் ஆகும், ஃபோனு எப்போ பார்த்தாலும் ஹேங் ஆகும். அதை நம்ம ஒரு ஆளுக்கு கால் பண்ணுறதா கூட கஷ்டமாக இருக்கும். ஏதோ ஒரு அப்ளிகேஷனை நம்ம எடுக்கிறதுக்காக போவோம், அது எடுக்க முடியாது. ரொம்ப ஹேங் ஆகி தலை வெடித்து போய் தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம். அப்போ அந்த ஃபோனு ஹேங் ஆகிறதுக்கு என்ன காரணம், அது எப்படி நம்ம சரி செய்கிறது, வாங்க இந்த வீடியோ மூலமாக விரிவாக பார்க்கலாம். ஃபோனில் அதிகமாக மெமரி அதிகமானாலும் ஃபோன் ஹேங் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது எதனாலன்னு சொன்னால், அதிக முக்கியத்துவம் எதுக்கு நம்ம கொடுக்குறோம்னு சொன்னால் WhatsApp தான் காரணம். அதில் முக்கியமாக அதை தான் இருக்க முடியும். ஏன்னா WhatsAppல் அதிகமான ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் அதிகமாக என்ன ஆகும், நம்ம ஃபோனில் வந்து அதிகமாக சேவ் ஆகும். சரி, அந்த WhatsAppல் உள்ளதை நம்ம எப்படி அதை சரி பண்ணுறது? ஆட்டோமேட்டிக்காக ஃபோட்டோ வீடியோ எல்லாம் வந்துடுது. அதை எப்படி நம்ம சரி பண்ணுறதுனா ஒரு எளிய முறை இருக்கிறது. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இது தெரியாதவர்களுக்காக இந்த வீடியோ. சரியா? எனக்கு தான் எல்லாம் தெரியுமேன்னு சொல்ல வேணாம், தெரியாதவர் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இதை நம்ம சொல்லிக் கொடுப்போம். சரி வாங்க, WhatsAppல் இந்த ஃபோட்டோ வீடியோவை எப்படி நம்ம தடை பண்ணுறது? ரைட் சைடில் மூலையில் ஒரு 3 டாட் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே செட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆறாவதாக ஒரு காலம் இருக்குது பாருங்கள், ஸ்டோரேஜ் அண்ட் டேட்டான் இருக்கா, அதை போய் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண பிறகு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த கீழே லாஸ்ட்டில் 3 இருக்குது பாருங்கள், when using mobile data, when connected on wifi, அந்த மாதிரி இருக்குல்ல. அதில் போய் என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக இருக்குது எல்லாமே. நீங்கள் வந்து WhatsAppல் யாராவது உங்களுக்கு குரூப்லையோ இல்லை பர்சனலாகவோ ஃபோட்டோ அண்டு வீடியோ அனுப்பும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா டவுன்லோட் ஆயிரும். அந்த நான் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மொபைல் யூஸிங் டேட்டான் இருக்குல்ல, அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆனில் இருக்குது பாருங்கள், எல்லாமே கிளிக் ஆகிருக்குதா? அப்போ நான் அந்த எல்லா கிளிக்கையும் எடுத்து விட்றேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஓகே கொடுத்தோம்னா ஃபோனில் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகாது. நான் பர்மிஷன் கொடுத்தா தான் டவுன்லோட் ஆகும். இது வந்து வைஃபைலேயே அது மாதிரி. அதையும் நான் என்ன செஞ்சுக்கிறேன், எடுத்து விட்டு ஓகே கொடுத்துட்றேன். வேன் ரோமிங்லேயும் இருக்குது, அதே மாதிரி என்ன செஞ்சிடுறேன், அதையும் எடுத்து விட்டு ஓகே கொடுத்துட்றேன். இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்னா, குரூப்லேயோ இல்லை பர்சனாவோ யாராவது ஃபோட்டோ வீடியோ அனுப்பும்போது அது வந்து என்ன செய்யாது, ஏன் நம்ம ஃபோனுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகாது. அது என்ன செய்யும், நம்ம போய் பர்மிஷன் கொடுத்தா தான் அது சேவ் ஆகும். இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு இருக்கிறது. இப்போ குரூப் எத்தனையோ 1000 குரூப் வச்சுருக்கோம். ஒவ்வொரு குரூப்லையும் என்ன ஆகும்னா ஃபோட்டோ வீடியோலாம் வந்துகிட்டு இருக்கு, நம்ம டவுன்லோட் பண்ணிடுறோம். அது திரும்பி என்ன ஆகும், நம்ம ஃபோன் மெமரியில் தான் வந்து சேவ் ஆகும். அப்போ எனக்கு அந்த வீடியோ வந்து டெல் பண்ணுவோம். உதாரணத்துக்கு 1000 வீடியோ இருக்கும், எல்லாத்தையும் டெல் பண்ணிட்டு இருக்க முடியுமா? அப்போ அதுக்கு தடுக்கிறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு வழிமுறை இருக்கிறது.
பர்சனலாகவோ இல்லை குரூப்லேயோ அதிக மெசேஜ் வரும், ஃபோட்டோ ஆடியோ. அது வந்து நமக்கு ஃபோனுக்கு வர வேணாம், WhatsApp இல் மட்டும் பார்த்தா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு செட்டிங். இது வந்து என்ன ஆகும், ஃபோனில் வந்து சேவ் ஆகாது, WhatsApp இல் பார்த்துக்கலாம். அதில் ஒரு குரூப்பை நான் ஓப்பன் பண்ணுறேன். அதில் மீடியா விசிபிலிட்டின்னு இருக்குல்ல, அதில் வந்து டிஃபால்ட்டாக எஸ்ன்னு இருக்குது பாருங்கள். அப்போ என்ன ஆகும்னா நமக்கு ஃபோனுக்கு வந்து சேவ் ஆகும். அது வேணான்னு நான் என்ன செய்ய போகிறேன்னா கீழே நோன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்றேன். இப்போ என்ன ஆகும்னா WhatsApp இல் அந்த வீடியோ ஃபோட்டோ எல்லாமே இருக்கும், ஆனால் ஃபோனில் வந்து சேவ் ஆகாது, ஸ்டோரேஜாக இருக்காது. அப்போ என்ன ஆகும், இதனாலே நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா ஃபோன் மெமரியை கட்டுப்படுத்த முடியும். ஃபோன் என்ன ஆகும், ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்கும். இது போல் WhatsApp இல் இந்த மாதிரி மெசேஜ் நம்ம அலோடு பண்ணுறதுனால தான் phone hank ஆகுது. இந்த மாதிரி WhatsApp இல் நீங்கள் செட்டிங்கை மாற்றுங்க.